பாரம்பரிய அரிய வகை நெல்களை பாதுகாத்து வைத்தவர் நெல் ஜெயராமன். நூற்றி அறுபத்தொம்போது நெல் ரகங்களை மீட்டெடுத்தவர் என்ற பெயர் இவருக்கு உண்டு. புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி ஈராயிரத்தி பதினெட்டில் காலமானார். அப்போதே அவரை மருத்துவமனையில் வந்து நலம் விசாரித்து நடிகர் சிவகார்த்திகேயன் அவரின் மகன் படிப்பு செலவை ஏற்பதாகவும் வாக்கு கொடுத்து இருக்கிறார். கடந்த ஏழு ஆண்டுகளாக நெல் ஜெயராமன் மகனின் படிப்பு செலவை கவனித்தவர் இந்த ஆண்டு அவரை கல்லூரியில் சேர்த்தும் இருக்கிறார். இது குறித்து முகநூலில் பதிவிட்டுள்ள நந்தன் பட இயக்குனர் சரவணன், பலர் இப்படி வாக்குறுதி கொடுப்பார்கள், ஆனால் மறந்து விடுவார்கள். நடிகர் சிவகார்த்திகேயன் ஏழு ஆண்டுகளாக நெல் ஜெயராமன் மகன் கல்விக்கு உதவி செய்கிறார். தவிர படிப்பு பரீட்சை குறித்து அவ்வப்போது அவரிடம் ஆர்வமாக கேட்டு வருகிறார் என்று பதிவிட்டுள்ளார். இதுவரை தான் யாருக்கும் உதவிகள் செய்வதாக சிவகார்த்திகேயன் சொன்னது இல்லை. அதேவேளை கல்வி உதவிகள் விஷயத்தில் விளம்பரம் தேடியதில்லை. இவ்வாண்டு உலக யோகா தினத்தை முன்னிட்டு அனைத்துலக யோகா தின கொண்டாட்டம் எதிர்வரும் ஜூன் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு தொடங்கி எட்டு முப்பது மணி வரையில் நெகிரி செம்பிலான் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அரங்கில் மலேசியா வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை ஏற்பாட்டில் நடைபெறுகிறது. மாணவர்களும் பொதுமக்களும் திரண்டு வாருங்கள், நன்மை பெறுங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட உலக சமுதாய சேவா சங்கத்து மற்றும் இந்திய யோகா அமைப்பும் ஆயுஷ் மினிஸ்ட்ரி பாரம்பரிய மருத்துவ அமைச்சகம் இணைந்து மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையோடு சேர்ந்து பதினோராவது உலக யோகா தினத்தை விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிகழ்வானது வருகின்ற இருபதாம் திகதி ஜூன் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து சிராம்பான் அறிவு திருக்கோயிலில் நடைபெற உள்ளது.
ஐநூற்றி இருபத்தி எட்டு தமிழ் பள்ளிகள் மலேசியா முழுவதும் நாற்பதாயிரம் மாணவர்கள் இதில் பங்கெடுக்கிறாங்க. ஆன்லைனில் எழுநூறு மாணவர்கள் ஆசிரியர்கள் நம்மளோட அறிவு திருக்கோயில் சிரம்பானில் ஃபிசிக்கலாக பங்கெடுக்கிறாங்க. இது வந்து அமேசிங் புக் ஆஃப் ரெக்கார்டில் அங்கீகாரம் கொடுக்கப்படுது. அதே சமயத்தில் இதை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு பத்து கண்ட்ரி நம்ம கூட கொலபரேட் பண்ணுறாங்க.
யோகாசனம் என்பது நமது பாரம்பரிய கலைகளுள் ஒன்று. இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். இந்த யோகாசன பயிற்சி மாணவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். ஏன்னா உடற்பயிற்சி செஞ்சா வெறும் உடலுக்கு மட்டும்தான் வலிமை கிடைக்கும். ஆனா யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது உடல், மனம், உயிர் ஆகிய மூன்று கூறுகளும் வலிமை பெறும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.